வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட ஒரு 6 கிடாய் சேல்ஸுக்கு இருக்குது. இவங்க இந்த கிடாய் வந்து சுத்தமான செங்கிடாய், கோயிலுக்கு தேவையான கிடாய், நல்ல பெரிய கிடாய். இது 2 பல்லு தான் போட்டிருக்கு. கிடாய் நல்ல சரியான கிடாயாக இருக்கும். இந்த கிடாயோட மதிப்பு 27,000 ரூபா இருக்கும். இது எடைன்னு பார்த்தா உயிர் எடையாக 60 கிலோ இருக்கும். அதுக்கப்புறம் இது எட்டயபுரம் பொட்டு கிடாய். இந்த கிடாயும் நல்ல பெரிய கிடாய். இது இன்னும் பல் போடலை, நல்ல பெரிய கிடாயாக இருக்கும். இந்த கிடாயோட மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா 24,000 ரூபா. இது 10 மாதம் குட்டி தான். அடுத்தால பாருங்கள், இந்த கருத்த கிடாய். இது கோயிலுக்கு தேவையான சுத்த கருப்பு, செம்பிலிலே வந்து சுத்த கருப்பு. இது சுத்த கருத்த கிடாய். இதோட மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு 15,000 ரூபா. இந்த மாதிரி சுத்த கருப்புலாம் கிடைக்காது. இப்போ கோயில் கூட சீசன், அதனால் கிடாய்கள் சுத்த கருப்பு, இந்த செங்கிடாயெல்லாம் ரொம்ப சந்தைக்கு வரத்து இல்லை. அதுக்கு அடுத்தால இதுவும் சுத்த செங்கடாய். இது கொம்பை பாருங்கள், நல்ல சரியான கொம்பு, பெரிய கொம்பாக இருக்கும். இது கிடாய் வந்து நல்ல பெரிய கிடாய். இதோட எடை மதிப்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் 55 கிலோ இருக்கும் உயிரெடை. இதோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா. நம்மளோட ஒவ்வொரு கிடாயுமே இல்லை பெரிய பெரிய கிடாய் தான்.
அதுக்கு அடுத்தால டக் பாண்டி கோழி பேர். இது அடிகருப்பு, அடிகருப்பு கிடாய். பார்க்கமாக தான் சாந்தமாக இருக்கும். அவுத்துட்டுனா அவ்வளோ கிடாயும் அடித்து தள்ளிடும். இந்த கிடாயோட மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா இது உயிரோட நிற்கும் 40 கிலோ தான். இதோட ரேட்டு 24,000 ரூபா. இது வந்து திருநெல்வேலி சைடு அதிகமாக அந்த கிடாயை விரும்புவாங்க. பக்ரீத் சைடு, பக்ரீத் நேரத்தில் இந்த கிடாய் தான் அதிகமாக, இந்த மாதிரி கலர் தான் அதிகமாக சேல்ஸ் ஆகும். இப்போ தான் பொட்டு கிடாய்ங்க, அப்போ இந்த கிடாய் தான் அதிகமாக சேல்ஸ் ஆகும். அதுக்கு அடுத்தால நம்ம டைப் இது குறைஞ்ச ரேட்டு. இது சுத்தமான கோயிலுக்கு வேண்டிய சேர்ந்த கிடாய் தான். இதோட மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா 16,500 ரூபா. இந்த கிடாயோட மதிப்போடைய 16,500 ரூபா. இது உயிரிழன்னு பார்த்தீங்கன்னா 30 கிலோ இருக்கும். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். 93 44 79 65 80 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கிடாய் தரோம். எல்லாமே இப்போ தான் தண்ணி வச்சு போட்டிருக்கு. கிடக்க எல்லா கிடாயுமே நல்ல மப்புள்ள கிடாயாக தான் இருக்கும். எதையுமே கறி குறைஞ்ச கறியாக இருக்காது. வளர்ப்பு நல்ல கை வளர்ப்பு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒவ்வொரு கிடாயும் கறியும் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் கிடாய், ஒன்று கூட முத்தின கிடாய் கிடையாது. பாய் நண்பர்களே.